It's about சினிமாவில் இந்த வீடியோலாம் நினச்சி பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் 8ஓட இன்னையோட ரெண்டாவது ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிக்காங்க. இந்த ரெண்டாவது ப்ரோமோவில் ஒரு செம்மையான ஒரு ஃபைட் நடக்குது. காலையில் வந்து ராணா வந்து ரூல் பிரேக் பண்ணார்ல, அதோட கண்டினியூஷன் மாதிரி தான் வந்து தெரியுது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா அருண் வந்து ஏதோ வார்த்தை விட்டுறாரு போல், ஏதோ பண்ணிட்டார் போல். ஸோ உடனே வந்து மஞ்சரி வந்து தயவு செஞ்சு ஒரு சீரியஸான ஒரு கான்வர்சேஷனில் இந்த மாதிரி மார்க் பண்ணுற வேலை வச்சுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல உடனே அருணுக்கு வந்து செம கோவம் வந்துருச்சு. என்ன எப்போ பார்த்தாலும் மார்க் பண்ணாதீங்க மார்க் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, அப்படி என்ன நான் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அருண் வந்து செம கோவமாக வந்து ஒரு பில்லோலாம் வந்து தூக்கி போட்டு வந்து போய் சண்டை போடுறாரு. ஆமாம், நீங்கள் ஏதாவது ஒரு சீரியஸாக பேசிகிட்டு இருக்கும்போது அப்போ நீங்கள் மார்க் பண்ணுற மாதிரி தான் நீங்கள் பண்ணுறீங்க, அப்படிலாம் சொல்லாதீங்க அப்படின்னு சொன்னோன்னா அப்போனா கேலின்னு சொல்லட்டுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் தெகிடின்னு சொல்லிட்டு ஏதோ பகுடின்னு சொல்லட்டுமா அப்படின்னு கேட்டு நீங்கள் பகுடியும் சொல்ல வேணாம் தெகிடியும் சொல்ல வேணாம் அப்படிங்கிற மாதிரி அருண் வந்து செமையாக கடுப்பாகிறாரு. அதுக்கப்புறம் அந்த சைடு இருந்து வந்து பார்த்திங்கன்னா பவித்ரா வந்து அப்படியே கத்துறாங்க, எல்லா பிரச்சனைக்கும் நீங்கள் தான் காரணம், நான் எப்போ சப்போர்ட் பண்ணி பேசினேன் அப்படின்னு சொல்லி பவித்ரா வந்து செம கோவமாக வந்து கத்துறாங்க. உடனே வந்து கேர்ள்ஸ் சைட்லேருந்து சௌந்தர்யா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அருணை வந்து ஏறிட்டு வர்றதை வந்து பார்க்க முடியுது. ஸோ இது என்ன ஆச்சு எக்ஸாக்டாக அப்படிங்கிறத நம்ம எபிசோட் பார்த்தா இல்லைனா லைவ்ல வந்தால் நான் பார்த்துட்டு அப்டேட் பண்ணுறேன். பட் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சண்டையாக மாறப்போகுது அப்படிங்கிறது மட்டும் தெளிவாக தெரியுது இந்த ப்ரோமோலேருந்து. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அருண் வந்து பேசுகிறத மார்க் பண்ணுற மாதிரி இருக்கா? அண்ட் இப்போ கேர்ள்ஸ் வந்து இந்த சுச்சுவேஷனை பயங்கரமாக யூஸ் பண்ணி அருணை அட்டாக் பண்ணுற மாதிரி தான் இந்த ப்ரோமோவில் வந்து தெரியுது. பட் வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம் ஃபர்தராக என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.